ஐயன்பவனிவருதல். சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. பவனி வராரிங்கே சுவாமி சரணமையப்பா, வாபர் சுவாமி வாரார் சரணமையப்பா. காவலர்கள் கூட வரார் சரணமையப்பா, ஆவலோடு கூப்பிடுவோம் சரணமையப்பா. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. அம்பும் வில்லும் கையிலேந்தி சுவாமி வருகிறார், எம்பெருமான் துள்ளி துள்ளி ஆடி வருகிறார். துன்பமெல்லாம் தீர்ந்திடவே பவனி வருகிறார், இன்பமோடு கும்பிடுவோம் சரணமையப்பா. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. தந்தை தாயுமான சுவாமி பவனி வருகிறார், வேதியர் சபை நடுவே சுவாமி வருகிறார். பூதப்படைகளுடனே ஐயன் வருகிறார், இத்தருணம் காத்திடுவாய் சரணமையப்பா. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. கடகடவென பேரி முழங்க சுவாமி வருகிறார், கொட்டு வாத்தியம் முழங்கிடவே ஐயன் வருகிறார். மாடன் சடையின் பொருளன் இருளன் சரணமையப்பா, ஓடி வாரார் பவனி வாரார் சரணமையப்பா. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. மின்னல் போல ஒளி விளங்க சரணமையப்பா, பொண்ணு மேனி கண்டிடவே சரணமையப்பா. தனிச்சிலம்பும் சல்லடையும் சரணமையப்பா, கனகனவென சலங்கை குலுங்க பவனி வருகிறார். சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. பிள்ளை குறையால் உள்ளம் நொந்து வருந்தும் பக்தரை உள்ளமிறங்கி கருணை காட்டி பாரும் ஐயப்பா. வள்ளல் என்று பெயர் விளங்கும் எங்கள் ஐயப்பா, அள்ளி அள்ளி ஏகிடுவாய் செல்வ குவியலை. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. கடும்பிணியின் கொடுமையினால் வருந்தும் அன்பரை நொடிப்பொழுதில் பிணியகற்றி காத்தருளையா. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா.